வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ தான். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ராப்ளத்துக்காக வருவாங்க. அது கூட வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேஷண்ட்டுக்கு வந்து சேமாவே இருந்தது. என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கும்போது ஒரு பயம், ஒரு தலை சுற்றல் வரும்போது நான் விழுந்துருவனோ அப்படிங்கிறது ஒன்று. அடுத்து வந்து நான் தூங்கிட்டு இருக்கும்போது வந்து எனக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம். அடுத்ததாக எப்பவுமே வந்து ஒரு கிடினஸ் இருந்துக்கிட்டே இருக்கு, கை கால்லாம் வந்து உடனே வேர்த்துருது, அடுத்து வந்து இதயம் வந்து பயங்கரமா படபடப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய ஒரு சிம்டம்ஸ் வந்து நான் நோட் பண்ணேன். அடுத்து வந்து பைக்ல எங்கேயாவது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து மூச்சு விட சிரமமாயிருது. அப்படி மூச்சு விட சிரமமாகும் போது ஹார்ட்ல வந்து ஒரு படபடப்பு வர்றதுனால நான் உடனே வந்து செத்து போயிருவனோ அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபீல் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்றத நோட் பண்ணேன். இதுக்கு வந்து என்ன ரீசனா இருக்கும், இதுக்கு வந்து நம்ம தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இதுல இருந்து எப்படி ஈஸியா வெளியில வரலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு தெளிவா வந்து பார்க்கலாம். இது வேற ஒண்ணும் கிடையாது, ANXIETY. இதுக்கு வந்து ஒரு மூல காரணமா இருக்கிறது என்ன தெரியுமா? இந்த பிரச்சனையினால அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படிங்கிறது வந்து செகண்ட் ப்ராப்ளம் தான். ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுடைய ஆழ் மனதுல இருக்கக்கூடிய பயம். ஏன் அப்படின்னா ஏதாவது ஒரு அகால மரணத்தை வந்து அவங்க சந்திச்சிருப்பாங்க. அடுத்து வந்து நமக்கு பிடிச்சவங்க வந்து தன்னை விட்டு பிரிஞ்சு போகும்போது, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு லாஸ் ஆகிருக்கு, அதுல இருந்து அவங்களால மீண்டு வர முடியல, இல்லைன்னா வந்து ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து கம்மியா இருக்கு, இல்லைன்னா வந்து அவங்கள வந்து கேர் பண்ணிக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த பயம் வந்து நாள் அடைவுல அதிகமாகி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து உண்டு பண்ணிடும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மன சம்பந்தமா இருக்கக்கூடிய பிரச்சனையா அப்படின்னு கேட்டா அப்படின்னு சொல்ல முடியாது, இல்ல நோயா அப்படின்னு சொல்லி கேட்டா அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியாது. ரெண்டுக்கு இடைப்பட்ட ஒரு நிலைமை அப்படின்னே சொல்லலாம். இதுல இருந்து ஈஸியா வந்து வெளியில வந்துடலாம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பயந்துகிட்டே இருக்கும்போது நாள் அடைவுல வந்து நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸா இருக்கட்டும், ஹார்மோனா இருக்கட்டும் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு சில மாற்றங்கள் வந்து உண்டு பண்ணும். ஸோ அதனால இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு சில டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஈஸியா வந்து வெளியில வந்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிடிச்சமான விஷயங்கள். சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு கவலையும் இல்லாம நம்ம ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்போம். யாரையும் பத்தி நம்ம கவலைப்பட்டிருக்க மாட்டோம். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத விட நமக்கு வந்து ஒரு பயத்துக்கான ஒரு இதே இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆக்டிவா இருந்துட்டே இருப்போம். நம்ம மூளைக்கு வந்து வேலை கொடுத்துட்டே இருப்போம். இப்போ நம்ம வந்து நிறைய விஷயங்களை பத்தி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளால அதுல இருந்து ஈஸியா வெளியில வர முடியல. ஸோ அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டத்தை யாராவது ஒருத்தங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. அப்படி முடியல அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா யோகா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு வெளியில வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸசைஸ் தான். உடற்பயிற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு மட்டும் இல்லை, மனதுக்கும் வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. யோகான்னு சொல்லும்போது நம்ம மனசை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. நம்மளுடைய கை விரல்களும் கால் விரல்களும் வந்து பார்த்தீங்கன்னா நர்வ் எண்டிங்ஸ் வந்து நிறைய இருக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த கை விரல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு பாலை வச்சு எப்பவுமே வந்து கைகளை வந்து இந்த மாதிரி பாலை வந்து அழுத்துற மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா வேகமாக வந்து கை தட்டலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து எல்லா விரல்களையும் வந்து இப்படி குமிச்சு இப்படி மொட்டு மாதிரி வச்சுக்கலாம். இப்படி ஒவ்வொரு விரல்களையும் இப்படி வந்து அழுத்தி கொடுக்கும்போது நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி லெவல் வந்து அதிகமாகி அந்த டைம்ல படபடப்பு, கை வேர்க்கிறது, இது எல்லாமே வந்து குறையும். அடுத்ததான் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல் பண்றது. அந்த ஸ்மெல் பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்மெல்லை வந்து நம்ம ஃபீல் பண்ணும்போது நமக்கு நிறைய நினைவுகள் வரும். அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஸ்மெல்லை வந்து நீங்கள் ஸ்மெல் பண்ணலாம். அதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது வந்து லாவெண்டர் ஸ்மெல். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிரெயினை வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணி அந்த மனசோர்வு, படபடப்பு, பயம் இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை புல், இந்த லெமன் கிராஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் ஷாப்ல வந்து கிடைக்கும். அதை வந்து கைகளில் நல்லா தடவிட்டு மூக்கில் வச்சு நல்லா உறிஞ்சிட்டோம் அப்படின்னா அது வந்து பிரெயினுக்கு போயிட்டு ஒரு புத்துணர்வை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து உங்களுக்கு பிடிச்ச வந்து ஒரு பாட்டு கேட்கலாம். அடுத்து வந்து உங்களுக்கு பிடிச்ச தானே காமெடி இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுடைய கவனங்களை வந்து செலுத்தலாம். இல்லை வந்து ஒரு பாட்டு போட்டு உங்களுக்கு ஆட தோணுதோ ஆடலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய மைண்ட் செட்டை டோட்டலாக அப்படியே வந்து தூக்கி நீங்கள் மாற்றிடணும். நீங்கள் அப்படியே யோசிச்சுக்கிட்டு அதிலே இருந்தீங்க அப்படின்னா உங்களால் இதுலேருந்து வெளியில வர முடியாது. ஏன் அப்படின்னா இப்படி ஒரு படபடப்பு, அப்படி நான் விழுந்துருவனோ அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது உடனே அவங்க பண்றது என்ன, யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி தான் வெளியில தேடி ஓடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம். அந்த மாதிரி கிடையவே கிடையாது. கடவுள் வந்து எப்போ நம்மளுடைய விதி முடிஞ்சு நம்மளை வந்து எடுத்துக்கணும்னு நினைக்கிறாரோ அன்னைக்கு அந்த உலகத்தை விட்டு நம்ம போக முடியுமே தவிர நாம நினைக்கிறதுனால ஒரு நாளும் முடியாது. ஸோ அதனால இந்த பயத்தை வந்து நான் செத்துருவனோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயத்தை வந்து தூக்கி போடுங்க. அடுத்ததான் யோகா. யோகா ஏன் பண்ணணும் அப்படின்னா மனதுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கறதுக்கு, மனதை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கு வந்து இந்த யோகாசனம் வந்து பயன்படும். இந்த யோகாசனத்தை வந்து 2 நேரம் வந்து தாராளமா பண்ணலாம். இது வந்து உடலுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கறதுனால தேவையில்லாததை வந்து சிந்திக்கிறதை வந்து தடுத்து உடல் ஆரோக்கியத்திற்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பிராணாயாமம், மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், நோய் வராமல் வந்து பாதுகாத்து கொள்ளும், மனதை அமைதிப்படுத்துறதுக்கு இதை விட ஒரு பெஸ்ட் மெடிசின் கிடையவே கிடையாது. இந்த பிராணாயாம பயிற்சியை வந்து காலையில வந்து ஒரு அரை மணி நேரம், இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து ஈஸியா வந்து விடுபடலாம். பிராணாயாமம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இந்த மூச்சு பயிற்சியை வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். எப்படின்னா நம்ம வந்து ஒரு கை விரல்களால் நம்ம ஒரு பக்கம் அந்த நாசி துளையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த பக்கம் வந்து ஓப்பனாக இருக்குது. இந்த பக்கமாக வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்து மூச்சை வந்து இன்ஹேல் பண்ணணும். ஸ்லோவாக இன்ஹேல் பண்ணிட்டு ஒரு 10 செகண்ட் வந்து அதை லாக் பண்ணி வைக்கணும். இப்போ நான் இன்ஹேல் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு 10 செகண்ட் வந்து லாக் பண்ணி வச்சுட்டு இந்த பக்கமாக நான் இன்ஹேல் பண்ணேன். அடுத்து வெளியில் விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக விடணும். அதாவது ஒரு டைம் பண்ணுறேன் பாருங்கள். அடுத்ததாக வந்து இந்த பக்கமாக இன்ஹேல் பண்ணணும். லாக் பண்ணியிருக்கேன். அடுத்து இந்த பக்கமாக வெளியில் விடணும். அப்படி எந்த பக்கமாக நம்ம இன்ஹேல் பண்ணுறோமோ அந்த பக்கமாக வந்து மூச்சை வந்து வெளியில் விடக்கூடாது. இப்படி வந்து நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுடைய மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு நிலைப்படும். தயவு செஞ்சு பயப்படாதீங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் ஏன் வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கேஸ்ட்ரிக் செக்ரீஷன் அந்த பயத்தில் வந்து அதிகமாக வந்துடும். ஸோ அதனால் வயிறு ஊதிட்டு இருக்கிற மாதிரி, சடனாக வந்து வயிறு அப்படி மேலெழும்பி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பயத்துல இருந்து ஈஸியாக வெளியில் வரணும் அப்படின்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். மன தைரியத்தை உண்டு பண்ணக்கூடிய கதைகளையோ மன தைரியத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய பயிற்சிகளையோ நீங்கள் வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த ஆன்சைட்டியிலேருந்து ஈஸியாக வந்து வெளியில் வந்துடலாம். நன்றி.